Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நெருங்கும் ஜனாதிபதி தேர்தல், நாட்டிற்கு வந்து குவியும் சர்வதேச கண்காணிப்பாளர்கள். திடீரென தரையிறங்கிய ரணிலின் பாதுகாப்பு உலங்கு வானூர்தி விசாரணை ஆரம்பம். தேர்தலை முன்னிட்டு அவசர கால பாதுகாப்பு திட்டம் ஜனாதிபதி வழங்கிய உத்தரவு. ஏற்றுமதி வருமானம் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இரு நாட்களுக்கு நீர்வெட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. பிரதமர் பதவிக்காக மோதிக்கொள்ளும் சிரேஷ்ட அரசியல்வாதிகள். தேசிய மக்கள் சக்திக்கும் தேசியவாத அமைப்புக்கும் இடையில் கொழும்பில் மோதல் ஆரம்பமாகும் விசாரணை. தேர்தல் ஆணைக்குழு பிறப்பித்துள்ள கடுமையான உத்தரவு. ரணில் அனுர கும்பலின் சூழ்ச்சி, சஜித்தின் குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக நூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச கண்காணிப்பாளர்கள் இலங்கைக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் ஏற்கனவே சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு பிரதிநிதிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர், பொதுநலவாய நாடுகளை சேர்ந்த இருபத்தி இரண்டு பேர் மற்றும் தேர்தல்களுக்கான ஆசிய வலையமைப்பிலிருந்து ஆறு பேரும் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் எதிர்வரும் நாட்களில் முப்பத்தி நான்கு ஐரோப்பிய ஒன்றிய பார்வையாளர்கள் மற்றும் தேர்தல்களுக்கான ஆசிய வலையமைப்பிலிருந்து மூன்று பிரதிநிதிகளும் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அருகில் அமைந்துள்ள நாடுகளை சேர்ந்த ஏழு பேரும் இந்த செயற்பாட்டில் மேலும் இணைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இருபத்தி இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் விரிவான கண்காணிப்பை உறுதி செய்வதற்காக பார்வையாளர் குழுக்கள் தங்களது நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் செயல்முறையை முழுமையாக கவனிப்பதை உறுதி செய்வதற்காக சில பார்வையாளர்களுக்கு வாக்கு எண்ணும் மையங்களை கண்காணிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் ஏற்கனவே இலங்கை வந்துள்ள சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தபால் மூல வாக்களிப்பு உள்ளிட்ட கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்கா உறுதிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வான் பயணத்தின் போது பாதுகாப்புக்கென செல்லும் உலங்கு வானூர்தியொன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இலங்கை விமானப்படையின் பெல் நானூற்றி பன்னிரண்டு நேற்று நெல்வயல் ஒன்றில் திடீரென தரையிறங்கியது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விமானப்படை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் நானூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது எப்பாவள பகுதியில் வைத்து திடீரென தரையிறக்கப்பட்டது. இதனால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என உறுதியாகியுள்ளது. உலங்கு வானூர்தியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் உலங்கு வானூர்தி கொழும்புக்கு பயணித்ததாக ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாட்டில் ஏற்படக்கூடிய அவசர நிலைமையை எதிர்கொள்வதற்காக அவசரகால திட்டத்தை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு தலைவர்களுக்கு அதிகாரம் வழங்கியுள்ளார். காவல்துறை மற்றும் ஆயுத படைகளை ஒருங்கிணைத்தே குறித்த அவசர கால திட்டத்தை தயாரிக்க உள்ளனர். பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் அவசர கால நிலை ஏற்படக்கூடும் என ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையினால் இந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய அவசர நிலையில் காவல்துறையினருக்கு உதவியாக இராணுவத்தை களமிறக்குவது மற்றும் இராணுவம் தனது அதிகாரங்களை அவசர காலத்தில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகத்துடனும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் கீழ் முப்படை தளபதிகள் மற்றும் காவல்துறை மா அதிபர்கள் தலைமையில் அவசரகால பாதுகாப்பு திட்டம் தயாரிக்கப்படவுள்ளது. இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் மற்றும் இறக்குமதி வருமானம் குறித்து மத்திய வங்கி தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் முதல் ஏழு மாதங்களில் ஏற்றுமதி வருமானம் ஐந்து புள்ளி ஆறு சதவீதமும் இறக்குமதி செலவு ஒன்பது புள்ளி ஒரு சதவீதமும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் எரிபொருளுக்காக அதிகளவில் இறக்குமதி செலவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் குறித்த ஏழு மாதங்களில் எரிபொருள் இறக்குமதிக்காக இரண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தனிநபர் வருமான வரி கட்டமைப்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் முதல் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டியின் பல பிரதேசங்களில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் இரண்டு நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை வெளியிட்டுள்ளது.
அதன்படி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் ஒரு மணி முதல் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மகாவலி அதிகார சபையினால் பொல்கொல்ல திசை மாற்று அணைக்கட்டுக்கு நீர் இழுத்து செல்லப்படுவதால் எதிர்வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு விநியோகம் வழமைக்கு திரும்பும். எனவே அப்பகுதிகளில் உள்ள நுகர்வோர் இந்த இரண்டு நாட்களிலும் தங்கள் தேவையை நிர்வகிப்பதற்கு போதுமான தண்ணீரை சேமித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பிரதம பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரும் கண்டி மாவட்ட எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளருமான லக்ஷ்மன் கிரியல்லவின் பெயராகும் தற்போது வரையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த இருவரின் பெயரையும் கட்சியின் உறுப்பினர்கள் பகிரங்கமாக அறிவிக்க தொடங்கியுள்ளனர். சஜித் வெற்றி பெற்றால் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பிரதமராக வேண்டும் என கட்சியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மற்றுமொரு குழு உறுப்பினர்கள் கிரியல்லவிற்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதேவேளை இவர்கள் இருவருக்கும் இடையே தேவையற்ற போட்டி ஏற்பட்டால் இந்த பதவி மற்றுமொரு சிரேஷ்ட உறுப்பினருக்கு வழங்கப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு தேசிய நூலக வளாகத்தில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுக்கும் தேசியவாத அமைப்பு என கூறிக்கொள்ளும் குழுவிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளன. விசாரணைகளை மேற்கொண்ட கருவாத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளுக்காக இன்று இரண்டு குழுக்களையும் அழைத்துள்ளனர். தேசியவாத அமைப்பான தேசப்பிரேமி ஜாதிக பெரமுன என்ற அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த பொது மாநாட்டின் போதே கடந்த வியாழக்கிழமை இந்த மோதல் ஏற்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என்று கூறப்படும் நான்கு உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு இடையூறு விளைவித்ததாகவும் இதனை அடுத்தே மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நான்கு உறுப்பினர்கள் காயமடைந்தனர். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அனைத்து ஜனாதிபதி தேர்தல் பிரதான வேட்பாளர்களும் நாட்டை பிளவுபடுத்தும் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாகவும் பௌத்தத்தை அழிக்கவும் போர் வீரர்களை காட்டிக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்விலேயே மோதல் இடம்பெற்றுள்ளது. தேர்தலில் தாம் வாக்களிக்கும் வேட்பாளர் தொடர்பில் கருத்து வெளியிடக்கூடாதென தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். அவ்வாறு வெளியிடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிக்கும் வேட்பாளரை பற்றி யாரேனும் ஒருவரிடம் கேட்பதும் சட்டவிரோதமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல்களிலும் இவ்வாறானவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க ரணில் அனுர கும்பல் இரவு பகல் பாராது சூழ்ச்சி செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இரத்தினபுரியில் முன்னெடுக்கப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாடு மீண்டும் அபிவிருத்தியை நோக்கிய யுகத்துக்கு செல்வதற்கும் தொழிற்சாலைகள் உருவாகி தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று மக்களின் வறுமை நீங்கி மூலை முடுக்கு கிராமங்கள் நகரங்கள் விருத்தி அடைந்து நாடு அபிவிருத்தி அடைகின்ற வேலை திட்டத்துக்கும் ரணில் அனுர கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ரணில் அனுர கும்பல் இரவு பகல் பாராது ஐக்கிய மக்கள் சக்தியை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்ற சூழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்ச்சிக்குள் நாட்டு மக்கள் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். கட்டுக்கட்டாக ஃபைல்களை தூக்கி சென்ற ஒரு குழுவினர் திருடர்களை பிடிப்போம் என்று கூறினாலும் ஐக்கிய சட்டத்தரணிகள் சக்தி உயர் நீதிமன்றத்தை நாடி நாட்டை பங்கரோத்தடைய செய்த ராஜபக்சக்களுக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்து தீர்வை பெற்று அவர்கள் நீதிமன்றத்தின் முன் குற்றவாளிகள் என வெளிக்கொணர்ந்தது. எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் இந்த தீர்வின் ஊடாக நட்ட ஈட்டை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.